Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் வீட்டில் எப்படி மிளகாய்த்தூள் அரைப்பதென்று செய்து காட்ட போகிறேன். நீங்கள் ஈஸியாக வீட்டிலேயே உங்களுக்கு தேவையான மிளகாய்த்தூளை செய்யலாம், கடையில் வாங்காமல். இப்போ கடையில் வாங்குறதெல்லாம் கலப்படம் ஆயிடுச்சுது, நிறைய உடம்புல நோய்கள் எல்லாம் வருது. அதனால் அதை தவிச்சிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி வீட்டில் அரைக்கிறதுன்னு காட்டுறேன் நான். இது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார், அவருக்காகவும் அனைவருக்காகவும் இந்த வீடியோ போடுறேன். வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த சில்லி தான் எடுத்திருக்கிறேன், இந்த காஞ்ச மிளகா தான் எடுத்திருக்கிறேன். இதை எப்படி கட் பண்ணுறேன்னு காட்டுறேன் வாங்க. நான் ஏற்கனவே கட் பண்ணிட்டேன், உங்களுக்காக கட் பண்ணி காட்டுறேன். காம்பில் உள்ள தலைப்பை வெட்டிட்டு காம்பை ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, அந்த காம்பையும் போட்டு வரதுக்கிட்ட டேஸ்ட் வரும். இப்படி தான் நாங்கள் க்ரோஸ் பாலில் கட் பண்ணுறது. ஏன் கட் பண்ணுறேன்டா, உள்ளுக்கு சீட்ஸ் வந்து குயிக்காக வறுபடாது. அப்போ சீட்ஸ் தனியாக வரும், அதை தனியாக எடுத்து வறுக்கிறதுக்காக. இப்போ பெருஞ்சீரகம், மிளகு, மஞ்சள், சீரகம், கருவா, பட்டை, அது அளவெல்லாம் மேலே போட்டிருக்கிறேன் பாருங்கள். இதோடு சேர்த்து அரிசி, வெந்தயம், மற்றது ஃப்ரெஷ் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். அதுக்கு நல்லா கழுவி காய வச்சு எடுத்துருக்கிறேன். இதுதான் இந்த சீட்ஸ் தான் இந்த சில்லிக்குள்ளே இருந்தது, காஞ்ச மிளகாய்க்குள்ளே இருந்தது. மல்லி எடுத்திருக்கிறேன். இதோட காஷ்மீர் சில்லியும் எடுத்திருக்கிறேன். நீங்கள் தேவையண்டா போடுங்க, இல்லாட்டி விடலாம். கலருக்காக எடுக்கிறது. இது காய்ந்த மிளகா. இந்த அளவுகளெல்லாம் போட்டிருக்கிறேன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது எல்லாத்தையும் நீங்கள் வறுத்தெடுக்கணும், தனியாக தனியாக தான் வறுக்க போகிறேன். இப்படி ஒரு அடிக்கனமான சட்டியை வச்சு அடுப்பில், அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வைங்க. மீடியம் கிலோ சூடாயினதும் வறுக்கும்போது லோவுக்கும் மீடியத்துக்கும் இடையில் வச்சு வருங்க, அப்போ தான் கருகாது. இப்போ சூடாயினதும் மிளகை போட்டு வறுக்கிறேன். முதல்ல மிளகு வந்து வறுக்கக்குள்ளே சூடாயினதும் பொரிஞ்சு வரும். நீங்கள் சட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், படக்கு படக்குன்னு பொரிஞ்சு மேலே வரும். இந்த வருகுது பாருங்கள். இந்த டைமில் இறக்கி விடுங்க, அப்படி கருகி போயிடும். இப்போ சுளவில் டிஷ்யூவை போட்டு நான் ஆற விட்டுருக்கிறேன். அகலமான பாத்திரம் போட்டிங்கன்னா ஆறிடும் குயிக்காக. இப்போ பெருஞ்சீரகத்தை போட்டு வறுக்கிறேன். இதுவும் வந்து படபடன்னு பொரிஞ்சு வர நேரம் எடுங்க. ஒரு லைட் ப்ரௌனில் வரும் வறுத்தீங்கன்னு சொன்னால். வறுத் எல்லாம் நல்லா வறுத்தீங்கன்னா தான் கொச்சிக்காத்தூள் பழுதாகாமல் கண்ணாலைக்கு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ சீரகத்தை வறுக்கிறேன். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வறுக்காதீங்க, ஒன்று ஒன்றா வறுங்க. இதுவும் படபடன்னு பொரிச்சு வர நேரம் உரைக்கி எல்லாத்தையும் ஒ ஒன்றுலேயே கொட்டி விடுங்க.
இப்போ அடுத்தது சீட்ஸை போட்டு வருங்க. மிளகாட சீட்ஸ் இது. இதுவும் கொஞ்சம் லைட் ப்ரௌனில் வரும். இது நல்லா வறுபட்டால் தான் நல்லா இருக்குது. ஏன் கொட் வெளியில் கொட்டாதீங்க. இது போட்டு வறுத்து போட்டு வரைச்சா தான் உரைப்பு வரும் உங்களுக்கு. வெளியில் கொட்டிங்கன்னா உரைக்காது மிளகாய்த்தூள். இதில் அந்த உரைப்பு இருக்குது. இதுதான் காரமாக இருக்கும். நான் முதல் நாளே கருவேப்பிலையை உருவி கழுவி காய போட்டுட்டேன். இப்போ இந்த அளவுக்கு வறுத்தெடுங்க. கருவேப்பிலை சுருங்கி வரும் நல்லா வறுபட்டா. எல்லாத்தையும் ஒண்டா போடுங்க. எல்லாத்தையும் அதே சட்டியில் நான் வறுத்தெடுக்கிறேன். நான் அடிக்கனமான சட்டி எடுங்க, அப்போ தான் சட்டி கருகாது. இப்போ அரிசி போட்டு வறுக்கிறேன். அரிசி வந்து ஒரு ஒயிட் கலரில் வரும், ஒரு லைட் கோல்டன் ப்ரௌனில் வரும். பாருங்க, இந்த நேரத்தில் வந்தோன்னே இதையும் இறக்கி எடுங்க. இந்த வறுக்கிறதுலாம் உங்களுக்கு கொஞ்சம் கத்துல டேஸ்ட்டே இருக்குது. இப்போ வெந்தயத்தை போட்டு வருங்க. இப்படி தான் எங்களோட அம்மம்மா வறுப்பா கொத்து மிளகாய் தூள். இவ்வளோ சாமானம் தான் போடுவா அம்மம்மா. அம்மாவெல்லாம் இப்படி தான் வறுப்பாங்க. மாமி எல்லாருமே குடும்பம் எல்லாம் இதே மாதிரி தான் செய் வறுப்பாங்க எல்லாம். இப்போ ஏலங்கருவா உண்டா போட்டு சூடாக்கினா போதும். இதை இது கணக்க வறுக்க தேவையில்லை. ஏலங்கருவா சாதுவாக சூடாகினா போதும். அதையும் இந்த மிக்ஸோட போட்டு கொட்டுங்க. இப்போ மல்லியை வறுப்போம். நல்லா நாட்டு மல்லி எடுத்துருக்கிறேன். இதையும் வறுத்து கொஞ்சம் சூடாகி வர மல்லியை நைச்சு பார்த்திங்கன்னா ரெண்டாக உடையும். பாருங்கள், இந்த உடைஞ்சி வருது. இதோ இந்த நேரம் நீங்கள் மிளகாய் இதோட போட்டு வருங்க. இந்த அந்த மல்லி சூட்டுலேயே மிளகாய் வறுபட்டும். தனியாக வறுத்தீங்கன்னா கறி போயிடும் மிளகாய். ரெண்டு மிளகாயும் ஒண்டா கொட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவையேண்டா காஷ்மீர் சில்லி போடலாம், இல்லையேண்டா விடுங்க. இது நான் கலருக்கு தான் பாவிக்கிறது. இது நாம் ஊரில் போடுறது இல்லை இந்த சில்லி. தனி செத்தல் மிளகாய் மட்டும்தான் போடுவோம், காஞ்ச மிளகாய் தான் போடுவோம். இப்போ மிளகாய் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நான் நான் நைச்சு காட்டினேன் பாருங்கள், உடைஞ்சுது. அந்த உடைஞ்சுதுண்டா கொச்சிக்காய் வறுபட்டுதுண்டா அர்த்தம். அந்த டைமில் எல்லா வறுத்து வச்சுக்கிற எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. அடுப்பு பண்ணி விடு, இந்த சூட்டுலேயே அப்படியே கிண்டி விடுங்க. எல்லாம் சமனான சூட்டில் சமனாக வறுபட்டு வரும். அப்போ தான் அந்த கொச்சிக்காய் கலர் நல்லா இருக்கும். இப்போ அதே சுளவில் கொட்டி ஆற விடுங்க. இப்படி ஆற போட்டிங்கண்டா, கொட்டி ஆற போட்டிங்கண்டா குயிக்காக ஆறிடும். தண்ணியெல்லாம் வேர்க்காது. நீங்கள் சட்டியில் போட்டிங்கன்னு சொன்னால் தண்ணி அடியில் தண்ணி மாதிரி வேர்த்து நிற்கும். இப்படி போட்டிங்கன்னு சொன்னால் தண்ணியெல்லாம் இருக்காது, வேர்க்காது. இப்போ ஆறிட்டு பாருங்கள். இப்போ மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். இது உரலில் இடித்த மாதிரி வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதோட மஞ்சள் தூளையும் போட்டு, நீங்கள் மஞ்சள் தூளை வறுக்க வேணாம், இந்த இதில் இதோட போடுங்க.
போட்டு அரைச்சிடுங்க. உண்மையாக உரலில் இடித்த மாதிரியே வந்தது. அந்த நேரம் நாங்கள் உரல்லாம் இடிப்போம், மெஷினில் கூட கொடுக்க மாட்டோம். இந்த பெரிய மிக்ஸ்லாம் போட்டு அரைச்சிருக்கிறேன். நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு ஒரு பபுளில் கொட்டி விடுங்க. கொஞ்சம் ஆறட்டும். இப்படி ஒரு பபுள்லையோ இல்லாட்டி ஒரு அகண்ட அகண்ட பாத்திரத்துலேயோ கொட்டி விடுங்க. கொஞ்சம் சூடு ஆறணும். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் அரைச்சி இதில் கொட்டி பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுக்கணும். அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் ஆற விட்டு அரைச்செடுக்க வேணும். இது இந்த பெரிய கப்லான் போட்டு அரைச்சிருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஆற விடுங்க, சூடாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு அருதட்டை வச்சு இதெல்லாம் அரிக்க வேணும் நீங்கள். இதான் மெல்லிய கண்ணாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் ஊர்லேயும் அரிக்கிறது மிளகாய்த்தூள். இப்போ போட்டு அரிச்சு எடுக்க வேணும். அப்படி கப்பி எல்லாம் இருக்கும். பாருங்கள், அரிச்சு எடுத்தப்போ கப்பி வந்திருக்குது. இது சின்ன கப்பில் போட்டு அரைக்க போகிறேன். இந்த கொஞ்சம் வந்த வடிவா இப்படி ரெண்டு தரம் அரிச்சன் போட்டு ரெண்டு தரம் அடிச்சுட்டு ரெண்டு தரம் அரிச்சன். இப்போ சின்ன கப்பில் போட்டு அடித்து எடுத்துட்டேன். இதையும் அரிக்க வேணும் திரும்ப. பாருங்கள், இதையும் அரிச்செடுக்கிறேன். பாருங்கள், நல்லா பவுடராக வந்துட்டுது. நீங்கள் மெஷினில் இடிக்கிறதுக்கும் வீட்டில் செய்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, டேஸ்ட்டும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தட்டில். இது கொஞ்சம் கப்பி வரும், அதை கொட்டி விடாதீங்க. நீங்கள் அரைச்சி சமைக்கிற கறியண்டா இதை கொஞ்சம் போட்டு அரைச்சி சமைச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையான டேஸ்ட்டான மிளகாய்த்தூள் வீட்டிலே நீங்கள் ரெடி பண்ணலாம். ரெடி ப ரெடி பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி சில்வர் சின்னதாக எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா வா வாசமும் போகாது, டேஸ்ட்டும் மாறாது. நீங்கள் வீட்டுக்கு தேவைக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு பாவிக்கலாம். இது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.